வணக்கம் நண்பர்களே, நம்ம jk jobsல இன்னைக்கு என்ன வகையான வேலைவாய்ப்பு தகவல் நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, ஏசிடி இன்டர்நெட் கனெக்ஷன் ஜாபுக்கான ஆட்கள் தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான முழு விவரத்தையும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். இது வரைக்கும் நம்ம வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணலாம், ஜாயின் பண்ணிக்கங்க. அதற்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இந்த நிறுவனத்தில் என்ன வேலைகளுக்காக ஆட்கள் எடுக்கப்படுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, ஹெல்பர்ஸ் மற்றும் எலக்ட்ரீஷியன் வேலைக்கான ஆட்கள் தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான ஜெண்டரை பொறுத்த வரைக்கும் ஆண்கள் மட்டும்தான் இப்போதைக்கு இந்த நிறுவனத்துக்கு தேவைப்படுது. என்ன படித்தவங்க இந்த வேலைக்கு முயற்சிக்கலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, எட்டாம் வகுப்பு, பத்தாம் வகுப்பு, பன்னிரெண்டாம் வகுப்பு முடித்தவங்க இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். உங்களுக்கான வேலை நேரம் பார்த்தீங்கன்னா, டே ஷிஃப்ட்டில் மட்டும்தான் உங்களுக்கு வேலை நேரமாக இருக்கும். காலை ஒன்பது மணியிலிருந்து மாலை ஏழு மணி வரைக்கும் உங்களுக்கு வேலை நேரமாக இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் ஃப்ரெஷர் கேண்டிடேட் தான் இந்த வேலைக்கு தேவைப்படுது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கான வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் பதினெட்டு வயதிலிருந்து அதிகபட்சமாக இருபத்தெட்டு வயது வரை உடையவர்கள் இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கலாம். இந்த வேலைக்கான சம்பளம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, குறைந்தபட்ச சம்பளமாக பதினான்காயிரத்துலேருந்து அதிகபட்ச சம்பளமாக இருபத்தாறாயிரம் வரைக்கும் நமக்கு சம்பளம் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஃபெசிலிட்டிஸை பொறுத்த வரைக்கும் தங்குமிடம் நமக்கு இலவசமாக வழங்கப்படும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு நீங்கள் முயற்சிக்கிறீங்கன்னா கம்பல்சரியாக உங்கள்கிட்ட டூ வீலர் இருக்க வேண்டியது கட்டாயம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. பெட்ரோல் அலவன்ஸ் உங்களுக்கு எக்ஸஸாக வழங்கப்படும் அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கான வேலையிடம் எங்கே இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, சென்னை பகுதியில் தான் உங்களுக்கான வேலைவாய்ப்புகள் இருக்கும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு நீங்கள் எப்படி முயற்சிக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, இவர்களுடைய தொலைபேசி எண் டிஸ்பிளேல கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இவங்களுடைய இமெயில் ஐடியும் கொடுத்துருக்காங்க. உங்களுடைய அப்டேட் ரெசியூமை ஷேர் பண்ணுங்கள். இந்த வேலைக்கு நீங்கள் சூட்டபுளாக இருந்தால் டேரெக்டாக அவங்க உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணுவாங்க. மேலும் பல்வேறு வகையான வேலைவாய்ப்புகளை நீங்கள் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்பையும் ஜாயின் பண்ணிக்கங்க. Thank you friends.